Shakthi Crown.
என்ன சொல்ல ஏது சொல்ல, கண்ணோடு கண் பேச வார்த்தை இல்லை. என்னென்னவோ உள்ளுக்குள்ள மெல்ல சொல்லாம விட்டம் தள்ள. சின்ன சின்ன ஆசை உள்ள திக்கி திக்கி பேச, மல்லிகை பூவாசம் கொஞ்சம் காத்தோட வீச, உத்து உத்து பார்க்க நெஞ்சு முத்து முத்தா வேர்க்க, புத்தம் புது வாழ்க்கை என உன்னோடு சேர்க்க. என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றோடு நாம் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றோடு நாம் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றாகும் நாள். சொல்லாமல் கொள்ளாமல் நெஞ்சோடு காதல் சேர, நெஞ்சோடு காதல் சேர மூச்சு முட்டுதே. இந்நாளும் இந்நாளும் கை கோர்த்து போகும் பாதை, கை கோர்த்து போகும் பாதை கண்ணில் தோன்றுதே. சொல்லாத எண்ணங்கள் பொல்லாத ஆசைகள் உன்னாலே சேருதே, பாரம் கூடுதே. தேடாத தேடல்கள் காணாத காட்சிகள் உன்னோடு காண்பதில் நேரம் போகுதே. சின்ன சின்ன ஆசை உள்ள திக்கி திக்கி பேச, மல்லிகை பூவாசம் கொஞ்சம் காத்தோடு வீச, உத்து உத்து பார்க்க நெஞ்சு முத்து முத்தா வேர்க்க, புத்தம் புது வாழ்க்கை என உன்னோடு சேர்க்க. என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றோடு நாம் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றோடு நாம் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றாகும் நாள்.
Lakshika,
hi அண்ணா,
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நீங்கள் பாடினது, அதோட பெர்ஃபார்ம் பண்ணி பண்ணது எனக்கு உண்மையாகவே ரொம்ப பிடிச்சிருந்தது.
மிக்க நன்றி.
சொல்லுங்கள், இந்த மேடைக்கு வர்றதுக்கான காரணம் எதுவும் இருக்குமா?
காரணம் என்னென்னா, முதலாவது வந்து என்னோட அம்மா அப்பாட சின்ன வயசுலேருந்து என்னை ஊக்குவிச்சது அவங்க தான்.
ஓகே,
என்னோட உள்ள திறமையை வெளியே கொண்டு வந்தது அவங்க தான். என்றைக்கும் நான் அதுக்கு முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், என்னோட திறமையை முதல் கொண்டு வந்ததுக்காக. அதுக்கப்புறம் என்னென்னா, சின்ன வயசுலேருந்து நிறைய இடங்களில் பாட கிடைக்காதது, நிறத்தாலேயோ வறுமையாலேயோ அப்படி நிறைய தள்ளப்பட்டு அப்படி வந்து எனக்கு சக்தியில் பாட கிடைச்சது எனக்கு ரொம்ப பெருமையான. அதோடு நான் முக்கியமாக சக்தி டிவிக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடை வந்து நிறைய அனுபவங்கள், இப்போவே நான் நிறைய அனுபவங்கள் எடுத்துட்டேன். இன்னும் நிறைய அனுபவங்களோட எல்லாரோட அன்பாக இந்த மேடையில் நல்ல அனுபவங்களை கற்றுக்கிட்டு கூடியாமல் நல்ல வெற்றியாளராக வரணும்னு நினச்சிருக்கிறேன். இதையும் தாண்டி நான் ஒரு எந்த கனவு என்னென்னா, நான் ஒரு சிங்கர் ஆகணும்னு கண்டிப்பாக ஆவேன். அது இங்கே இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் ஆவேன்னு கண்டிப்பாக எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நான் ஒரு சிங்கராக வருவேன். என்னைய காங்கலாம் நீங்கள்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். உங்கள் தைரியத்துக்கு உண்மையாகவே பாராட்டு.